பட்ஜெட் பிரைஸ்ல தோப்பு பார்த்துட்டு இருக்கீங்களா? அதுவும் அம்மாண்டி விலை வெள்ளமடி மல்லாக்குறிச்சி ஏரியால பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். Welcome to A N K Buy Sell Properties. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு தோப்பு விற்பனை கொண்டு வந்திருக்கோம். அதுவும் பட்ஜெட் பிரைஸ்ல. இது எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மாண்டி விலை ஜங்ஷன்ல இருந்து திருநாங்குறிச்சி போகக்கூடிய வழியில ஜங்ஷன்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பப்ரான் தோப்புன்னு சொல்ற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இளம் தென்னு தான், எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய தென்னுகள். கண்டத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணல் கண்டம். கண்டத்துலேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் வள்ளி ஆறுமே ஓடுது. நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலே முக்கால் ஏக்கர் இருக்குது. இந்த நாலே முக்கால் ஏக்கரில் நடுவில் இருபத்தி மூணு அடி வீதி வழிப்பாதை போட்டு ரெண்டு சைடுமே கண்டத்தை பிரிச்சிருக்காங்க. அதுவும் முப்பத்தி ஏழு சென்டு, ஐம்பது சென்டு, நாற்பத்தஞ்சு சென்டு, நாற்பத்தி ரெண்டு சென்டு அந்த மாதிரி ஒரு பத்து பிளாட்டாக பிரித்து வச்சிருக்காங்க. இந்த பிளாட்டோட ஸ்கெட்ச் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. தோப்புக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது தேவைப்படுறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீனில் கொடுத்த கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்க. நேரில் வந்து சைட்டை விசிட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.